வெயில் காலங்களில் நார்மலாக நம்மளோட இந்த தமிழ்நாடு இந்த இது ரொம்ப ஒரு வெப்பமான பூமி, அதுலேயும் சம்மரில் உங்களுக்கு சொல்லவே வேண்டாம் அந்த அளவுக்கு. இதில் வாத பித்த கபம்னு நம்மளோட உடம்பை மூணு வகையாக பிரிக்கிறாங்க நம்மளோட தமிழ் மருத்துவம். இதில் கப உடம்புக்காரங்கெல்லாம் ஓரளவுக்கு நீங்கள் அசு உசும்பிங்க, கொஞ்சம் வேர்த்தா அப்படி இப்படிம்பிங்க, அப்படியே சரியாயிரும். வாத உடம்பும் ஓரளவுக்கு, ஏன்னா வாதம் பித்தம் அப்படிங்கிறதே தனித்தனியாக அப்படியே இருக்கிறதில்ல, எல்லாம் ஒன்று கலந்து இருக்கும். அதாவது வாதமும் கபமும், பித்தமும் வாதமும், அது போல் வாதமும் பித்தமும், இந்த மாதிரி மூணுமே ஒரு தனித்தனியாக இருக்காது, ஒன்றோட ஒன்று மிங்கிளாகி இருக்கிறதுனால தான் ஓரளவுக்கு நம்மளோட அந்த உடல்நிலை அப்படி சரியான ஒரு ரிதத்தில் போய்கிட்டு இருக்கு. இதில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவங்க அப்படின்னு பார்த்தா வாதம் கபத்தை விட, வாத உடம்புக்காரங்களும் குளிர்ச்சி உடம்புக்காரங்களை விட இந்த பித்த உடம்புன்னு சொல்லக்கூடிய சூட்டு உடம்புக்காரங்களுக்கு உங்களுக்கு எப்பயுமே வந்து அது ஒரு பிரச்சனை. சம்மர் டயத்தில் சொல்லணுன்னா துயரம். இதில் நான் குறிப்பாக இன்றைக்கி எடுத்திருக்கிறது பெரும்பாலும் பித்தமும் அல்லது பித்தமும் வாதமும் சேர்ந்த உடம்புக்கு தான் இந்த ஸ்கின் டிசீஸ், தோல் நோய்கள் வருது. அது தோல் நோய்கள் அப்படிங்கும்போது உங்களுக்கு இப்போ இந்த பிறப்பில் தான் வந்திருக்கும், இல்லை ஜெனட்டிக்காக வந்திருக்கும், இல்லாட்டி உங்களுக்கு அந்த வெதருக்கு மட்டும் வெயில் காலத்துக்கு மட்டும் வந்துட்டு போகும், அப்புறம் நீங்கள் நல்லா இருப்பீங்க. அது போல் வேர்க்குரு, இது போல் செவந்து போகிறது, இது போல் ஒரு சின்ன சின்ன வெப்ப நோய்கள்லேருந்து பெரிய அளவுக்கு இந்த தோல் நோய்கள்னு சொல்லக்கூடிய எக்ஸிமா, சொரியாஸிஸ் இதெல்லாமே சொல்லொன்னா துயரத்தை கொடுக்கும் இந்த சம்மர் டயத்தில். இதில் நாம் எப்படியெல்லாம் நம்மளோட நம்மளோட அந்த ஒரு இதை கொண்டுட்டு போய்க்கலாம் அப்படின்னா, அதாவது இந்த வெயில் காலத்தில் நம்மளோட நடைமுறை வாழ்க்கையை எப்படி மாற்றிக்கணும்னு பார்க்கலாம். இந்த மூன்று மாதமுமே பங்குனி சித்திரை, மாசி பங்குனி சித்திரை மூன்று மாதமுமே மோரை கொஞ்சம் கடைஞ்சு குடிக்கிறத நீங்கள் வழக்கமாக வச்சுக்கோங்க. அதுக்காக நிறைய நீங்கள் பால்லாம் எக்ஸ்ட்ரா உங்கள் குடும்பத்தில் வாங்க தேவையில்ல. காஃபி டீக்கு போடுற பாலை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு, ஏன்னா நீர் மோராக தானே குடிக்க போகிறோம். வெள்ளரிக்காய் உங்களுக்கு ஓரளவுக்கு உங்களோட இடங்கள்ல கொஞ்சம் சீப்பாக கிடச்சதுன்னா கொஞ்சம் நீங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இளநீர், நுங்கு இதெல்லாம் வாங்க முடிஞ்சால் அது நமக்கு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்ததுன்னா வாங்கிக்கலாம். இதெல்லாம் நான் ஒரு ஆப்ஷனாக மட்டும்தான் தர்றேன்.
இது எதுவுமே உங்களால் சாப்பிட முடியாது, வாங்கி சாப்பிட முடியாது, இல்லை மோர் கூட போட்டு குடிக்க முடியாதுன்னா இப்போ நான் பிக்சரில் காமிக்கிறது போல் சப்ஜா விதை, இதை வந்து ஒரு நூற்றம்பது கிராம் வாங்கிட்டிங்கன்னா உங்கள் ஒருத்தருக்கு மூணு மாதத்துக்கே போதும். கால் டீஸ்பூன் ஒரு ஒரு டீ வடிகட்டியில் போட்டு அதை நல்லா ரன்னிங் வாட்டரில் அப்படி அலசி எடுத்து அதை ஒரு டம்ளரில் தட்டி தண்ணியை ஃபுல் பண்ணிட்டிங்கன்னா இருபது நிமிஷத்தில் அந்த நொதிச்சு வந்துடும் அந்த சீடு. அவ்வளவு ஒரு அருமையான கூலிங்கை உங்களோட உடம்புக்கு தரும். இதில் என்னென்னா, சிலர் வந்து எனக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியலன்னு சொல்கிறாங்க, நான் சொல்லியே. அப்போ அவங்க அதை எப்படி சாப்பிட்ணுன்னா, நீங்கள் இந்த இதை சாப்பிட்டுட்டு அரை மணி நேரம் தண்ணி கூட குடிக்கக்கூடாது. அதாவது எதையுமே சாப்பிடக்கூடாது ஒரு அரை மணி நேரம். அது போய் அந்த கூலிங் ப்ராசஸ் நடத்துகிறதுக்கு அரை மணி நேரம் வேணும். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டும் நீங்கள் அதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா போதும். கண்டிப்பாக இந்த சம்மர் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட்டில் எழுதுங்க. அடுத்தது, தினமுமே தலைக்கு குளிக்கிற அந்த பழக்கத்தை நீங்கள் கொண்டு வந்துடுங்க. ஏன்னா உங்களோட உடம்பு இந்த இப்போ நான் நான் பர்டிகுலராக போடுறது எக்ஸிமா சொரியாசிஸ்காரங்களுக்காக தான் நான் அந்த பதிவை போடுறேன். உங்களுக்கு தலை டெய்லியும் குளிச்சுவாங்க. ஏன்னா உங்களது ஆல்ரெடி வெப்ப உடம்பு தான், பித்த உடம்பு. தலைக்கு குளிச்சுக்கிட்டே வாங்க. பெண்களாக இருந்தால் நிறைய முடி இருந்தால் இந்த ஒரு மூன்று மாதத்துக்கு மட்டும் கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அப்புறம் அது வளர்ந்துற போது. ஏன்னா தலையில் தண்ணி ஊற்றும் பொழுது உடம்பு ஃபுல்லாக அந்த குளிர்ச்சியை உணரும். அப்போ உடம்பு வெப்பம் கம்மியாகும் பொழுது உங்களுக்கு அரிப்பு கம்மியாகும். அதனால உங்களுக்கு அந்த நீர் வடிதலோ இல்லை வந்து ஒரு புண்ணாகிறதோ ஸ்க்ராச்சஸ் ஆகிறதோ கம்மியாகும். அடுத்தது, குளிச்சுட்டு வந்த குளித்த உடனே பாத்ரூம்லேயே நீங்கள் ஒரு டப்பாவில் தேங்காய் எண்ணெய் வச்சுக்கிட்டு உடம்பு ஃபுல்லாக தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமா உங்களோட ட்ரெஸ்ஸை போட்டு பாத்ரூமை விட்டு வெளியே வரும் பொழுது உங்களுக்கு அந்த இச்சிங் தொந்தரவு கண்டிப்பாக கம்மியாகும். அந்த தேங்காய் எண்ணெயோட கூலிங் வந்து உங்களோட அந்த சருமத்தில் பட்ட உடனேயவே அது வந்து அந்த உள்ளே வந்து ரொம்ப ஒரு தாகத்தோடு உங்கள் தோல் வந்து அந்த தேங்காய் எண்ணெயை அப்சர்வ் பண்ணும். அதுபோல் நீங்கள் அதை நினச்சி அதை தடவும் பொழுது அதனுடைய உன்னத பலன்கள் சொல்லி முடியாது அந்த அளவுக்கு. அடுத்தது, நீங்கள் வந்து இந்த தடவக்கூடிய ஆயின்மெண்ட்டெல்லாம் அப்படியே ரஃப்பாக தடவாதீங்க. இப்போ ஒரு இடத்துல உங்களுக்கு சொரியாசிஸ் இருக்குது, எக்ஸிமா இருக்குது, அந்த இடத்த தண்ணியில் கழுவிட்டு அந்த ஈரத்தோடு இந்த ஆயின்மெண்ட்டை அப்படியே நீங்கள் அது ஒரே ஆயின்மெண்ட்டாக இல்லை இது ஒரு ஆறு பங்கு அது ஒரு பங்கு அப்படின்லாம் கலந்து கொடுப்பாங்க இல்லையா, உங்கள் உங்களோட அந்த எக்ஸிமாவினுடைய அந்த வீரியத்துக்கு தகுந்த மாதிரி. அதுபோல் அந்த ஈரத்தில் நீங்கள் அந்த தோல் மேலே அப்ளை பண்ணும்போது அது சீக்கிரமாக அந்த தோல் உள்வாங்கிக்கும். ரஃப்பான இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உள்ளுக்குள்ளே இழுக்காது. இது ரொம்ப பெரிய ஆச்சரியம் எனக்கு ஒரு டாக்டர் சொன்னது.
அடுத்தது நீங்கள் அரிச்சிட்டிங்க, அது வெயிலில் ஒன்றும் தாங்க முடியல, வெப்பம் அரிச்சிட்டிங்க. ஒரு துணி, அந்த அந்த துணிங்கிறது எப்படி நீங்கள் செலக்ட் பண்ணணுன்னா, பின்னலாடை துணி. ஆண்கள், நம்ம வீட்டு ஆண்கள் போடக்கூடிய அந்த பனியன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வால் போல் அப்படி வெட்டிக்கிங்க. அதை தண்ணியில் டேப் வாட்டரில் நனைச்சி எந்த இடத்துல உங்களுக்கு அரிக்குதோ அந்த இடத்துல அப்படியே சுற்றிக்கிங்க ஈர துணியை. அவ்வளவு ஒரு அந்த அந்த தோல் வந்து அவ் அவ்வளவு ஒரு மென்மையாகும், அந்த குளிர்ச்சியை அதை அனுபவிக்கும். உங்களுக்கு எரிச்சலும் கம்மியாகும். அடுத்து உடனே உங்களுக்கு அந்த இடத்துல அரிப்பு வராது. அடுத்து இயற்கை மருத்துவத்தில் வெப்பாலை அப்படிங்கிற அந்த செடியோ அந்த தழைகளையும் தேங்காய் எண்ணெயும் போட்டு ரெடி பண்ணி நம்மளோட தமிழ் மருத்துவம் நிறைய கம்பெனியில் கொடுக்குறாங்க. உங்களுக்கு ஒரு நாட்டு மருந்து கடையில் நீங்களாக ஃபஸ்ட்டு ஒரு வெப்பாலை தைலம்னு கேட்டு வாங்கி பாருங்கள். அது உங்களுக்கு ஓரளவுக்கு ஒத்துக்குதா? அது எப்படி பண்ணணுன்னா உங்களோட உடம்பு ஃபுல்லாகவே நீங்கள் தேய்ச்சிக்கலாம். இப்போ ஒரு இடத்துல எக்ஸிமா சொரியாஸிஸ் இருந்தாலும் கூட உடம்பு முழுதும் நீங்கள், ஏன்னா உடம்பு முழுதும் அந்த வெப்பாலை தைலத்தை அப்ளை பண்ணும்போது உடம்பு ஆட்டோமேட்டிக்காக கூலிங் ஆகும் பொழுது உங்களுக்கு அந்த பர்டிகுலர் இடத்துல காயங்களோ அரிப்போ அது ரொம்ப ரொம்ப கம்மியாகும். அப்படி நீங்கள் தேய்ச்சிட்டு அரை மணி நேரம் அப்படியே இருந்து நீங்கள் நல்லா தண்ணி போட்டு சோப்பு போட்டோ கடலை மாவு போட்டோ குளித்தா தான் அந்த எண்ணெய் பசை போகும். அப்படி குளிச்சுட்டு உடனே நீங்கள் அந்த தேங்காய் எண்ணெயை தடவிக்கலாம். இந்த வெப்பாலை தைலம் வந்து அவ்வளவு ஒரு உன்னதமான ஒரு தைலம் சொரியாசிஸ் எக்ஸிமாவுக்கு. இந்த நேரத்தில் இந்த மூன்று மாதத்தில் தண்ணீர் நீங்கள் எப்பயும் குடிக்கிறத விட கொஞ்சம் கூட குடிச்சு பாருங்கள். அதுவுமே உங்களோட உடல் உஷ்ணத்தை தணிக்கும். வாரம் இருமுறை நல்லெண்ணெய் தேய்ச்சிருங்க. நல்லா உச்சந்தலையில், ரொம்ப உடம்பெல்லாம் கூட வேண்டாம், உச்சந்தலையில் நல்லெண்ணெயை நல்லா கையில் விட்டு நல்லா உச்சந்தலையில் அரைக்கி தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சு வாங்களேன். அப்போ உங்களோட அந்த நல்ல உஷ்ணம் கம்மியாகிறது தெரியும். அதுபோல் தினமுமே இந்த மூன்று மாதத்துக்கு தொப்புளில் கொஞ்சம் விளக்கெண்ணெய் வச்சுவாங்க. அதுவுமே எக்ஸிமா சொரியாசிஸை ரொம்ப ரொம்ப குறைக்கிது வெயில் காலங்களில். நிறைய ரெமிடிஸ் இருக்குது. நிறைய நான் இது காலம் கருதி கம்மி பண்ணிக்கிட்டேன். வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க.